உள்ளும் உங்களுக்கு வெளியிலும் மிகப்பெரிய திருப்தத்தன்மையை அளிக்க வேண்டும். வெளியில மட்டும் வெற்றி கொடுத்தா அது பிசினஸ் டெசிஷன், உள்ள மட்டும் வெற்றி கொடுத்தா அது ஸ்பிரிச்சுவல் டெசிஷன். இரண்டுலையும் வெற்றி கொடுத்தால் மட்டும்தான் அது கிரியேட்டிவான டெசிஷன். உருவாக்கும் திறன், உருவாக்கும் திறன் உங்களுக்குள்ளிருந்து வெளிப்பட வேண்டுமானால் முதல் படி உங்களுடைய சிந்தனையை நீங்கள் கைப்பற்றுங்கள். சிந்தனைக்கு பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். என்ன நடந்தாலும் உங்களுக்குள் என்ன ஓடினாலும் அவேர்னஸோடு அதை பார்க்கிறது, அவேர்னஸோடு அதை நினைக்கிறது, அவேர்னஸோடு அதை வாழ்வது. அவேர்னஸோட பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா, மனசோட அவேர்னஸோட வாழ ஆரம்பிச்சிங்கன்னா, மனம் அப்படிங்கிற அந்த சிந்தித்தல்ன்ற செயலுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்வீர்கள். அந்த செயலுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் பொழுது அதை நிறுத்தவும் இயக்கவும் உங்கள் விருப்பப்படி நடத்தவும் உங்களால் முடியும். சுவாசம் அப்படித்தான். சுவாசம்ங்கிற அந்த செயலுக்கு அவேர்னஸோட நீங்க பொறுப்பெடுத்தீங்கன்னா அதை மெதுவாக இயக்கவும் வேகமாக இயக்கவும் அல்லது குறிப்பிட்ட காலத்திற்கு அமைதியாக வைத்திருக்கவும் உங்களால முடியும். மனம்ங்கிறது ஒரு செயல், அது ஒரு பொருள் அல்ல, ஒரு செயல். Mind is an action. If you want, you can just stop it. இது ஒரு ஆக்ஷன்னு புரிஞ்சதுன்னா நீங்க விரும்பும் பொழுது செய்யவும் தேவையில்லாத பொழுது அமைதியாக வைத்துக்கொள்ளவும் உங்களால முடியும். ஆனா அதுக்கு என்ன செய்யணும்னா, அது ஒரு ஆக்ஷன் அப்படின்றதையும் உங்களுடைய ஆக்ஷன் நீங்க அதுக்கு பொறுப்பெடுத்தாகணும். இப்ப திடீர்னு சுவாசம் உங்களுடைய செயல்ன்ற பொறுப்பெடுக்காமலே அதை முரட்டுத்தனமாக நிறுத்த முயற்சி செய்தால் துக்கம்தான், மன உளைச்சலும் மந்தத்தன்மையும் தான் வரும். அதே மாதிரி மனம் உங்களுடைய ஆக்ஷன் அப்படின்ற பொறுப்பை எடுத்தாக வேண்டும். அப்படின்னா ஆழ்ந்து ஆழ்ந்து பார்த்து நாம் தான் சிந்திக்கிறோம் அப்படிங்கிற தெளிவு நமக்குள் வந்தாக வேண்டும். நாம் தான் சிந்திக்கிறோம்ன்ற தெளிவு நமக்குள் வந்தாலே ஏன் சிந்திக்கிறோம், எவ்வாறு சிந்திக்கிறோம் அப்படிங்கிற ஆழமான ரகசியங்கள் புரிந்துவிடும். ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள இந்த வினாடி பார்த்தீர்களானால் இயங்குகின்ற மனம் ஏன் சிந்திக்கிறது? எதற்காக சிந்திக்கின்றது? வேற ஒண்ணும் இல்லை, நமக்கு உள்ளேயோ அல்லது வெளியிலேயோ இருக்கிற எதையாவது ஒன்றை நம்மால் இருக்கிறது இருக்கிறபடி ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. நம்ம உள்ளுலகத்தையோ வெளி உலகத்தையோ மாற்றணும்னு நினைக்கிறோம். அதனாலதான் தொடர்ந்து சிந்தனை பண்றோம், அதனாலதான் தொடர்ந்து சிந்திக்கின்றோம். இதை ஆழ்ந்து பார்த்தோமானால் வெளியிலோ அல்லது உள்ளோ இருக்கின்றவைகளை மாற்ற முயற்சிக்காமல் ஆழ்ந்த அமைதியோடு ஆழ்ந்த பொறுமையோடு ஏன் சிந்திக்கிறோம் அப்படின்னு பார்த்தோமானால் சிந்தனையின் ரகசியங்கள் புரியும். சிந்தனையின் ரகசியங்கள் புரிந்தவன் சிந்தனையை நிறுத்தவும் இயக்கவும் வல்லவனாக மாறுகிறான். சிந்தனையை நிறுத்துறதும் இயக்கிறதும் நம்முடைய சுதந்திரம். நம்முடைய சுதந்திரத்தன்மை சார்ந்துதான் சிந்தனை இயக்கப்படுகிறது அல்லது நிறுத்தப்படுகிறது. இங்க கிருஷ்ணர் ரொம்ப அழகா சொல்றாரு, என்னிடமே மனதை நிலைநிறுத்து. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுடைய மனதையும் உணர்வையும் கடந்த இறைநிலையிலே மனதை நிலைநிறுத்து. நம்ம எல்லாருக்குள்ளேயும் உடலையும் மனதையும் கடந்த ஒரு ஆழ்ந்த ஆனந்தம் இருக்கின்றது, மிக உயர்ந்த ஆனந்தம் இருக்கின்றது. அந்த ஆனந்தத்திற்குள்ளே மனதை நிலைநிறுத்துவது. என்னிடமே புத்தியை ஈடுபடுத்து, ரொம்ப அழகா சொல்றாரு. அப்படின்னா என்னன்னா, எந்த முடிவெடுத்தாலும் இந்த அமைதியை நோக்கி இயங்குவது, நமக்குள் இருக்கின்ற அமைதிக்குள் அமர வேண்டும் என்பதை நோக்கி இயங்குவது. எந்த செயல் செய்தாலும் மீண்டும் அந்த அமைதிக்குள் வந்துவிட வேண்டும் என்பதற்காகவே செய்வது. எப்படி இயங்கினாலும் இறுதியில் நமக்குள் இருக்கும் ஆனந்தம்தான் குறிக்கோள்னு நினைச்சு இயங்கிறது. இந்த ஆனந்தம்தான் குறிக்கோள் நினைச்சு இயங்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய இயக்கம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் இறுதியில் அமைதிக்குள் வந்து அடங்கும், அமைதிக்குள் வந்து நிறையும். மனிதனின் லட்சியம் நமக்குள் இருக்கின்ற ஆனந்தத்திற்குள் நிலை பெறுவது. நம்முடைய உடலையும் மனதையும் அதனுடைய உச்ச நிலையான ஆனந்தத்திற்குள் நிலைநிறுத்துவது.
ॐ नमो भगवते रुद्राय। या च इषुः शिवतमा शिवं बभूव ते धनुः।